அக்கா சிகப்பு சிலைக்கா கல்யாணம் ஆயிடுச்சா இன்னும் ஆகலையா? சிரிச்ச மேனிக்கு இருக்கே. அப்பனா அக்காக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா, ஏன்னா கல்யாணம் ஆனவங்க முகத்துல தாங்க இவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். மாமாவுக்காக வீட்டுல போயிட்டு பாட்டெல்லாம் பாடுவீங்களாக்கா? பாடுவீங்களா பாட மாட்டீங்களா? அவருக்கெல்லாம் சோறு போடுறதே பெரிய விஷயம். இதுல இந்த பிள்ளை வந்து பாட்டெல்லாம் வேற பாடுவீங்களான்னு கேக்குது. அப்படி சொல்றீங்களாக்கா? அப்படிலாம் சொல்லக்கூடாதுக்கா. இன்னைக்கு நான் நம்ம ஊரு நார்த்தாமலைக்கு வந்து எப்படி பாடணுங்கிறத நான் சொல்லி கொடுத்துட்டு போறேன். நாளைக்கு காலையில மாமாவுக்கு முன்னாடி நின்று இந்த பாட்டை பாடுங்க. உங்களுக்கு லவ் மட்டும் எவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு மட்டும் பாருங்கக்கா. ஆமா. தந்தநானே நானே நன்னானே தன்னானே தானே நானே நன்னானே தந்தநானே நானே நன்னானே தன்னானே தானே நானே நன்னானே நானே நானே நன்னானே தன்னானே தனநானே நானே நன்னானே. கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமேனு கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. போடு என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடு என்று சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவா, ஆசையோடு பேசிடுவா, அழகின்னு கூப்பிடுவா, போடின்னு என்னைய போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. நார்த்தாமல வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? நார்த்தாமல வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட்டு வந்ததென்ன? நம்ம ஊரு நார்த்தாமல வந்ததினாலே
என்னம்மா ஆச்சு?
என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
அச்சா பாவம்யா.
அட ஆமாங்க, இப்படி நைட்டு கச்சேரி பகல் கச்சேரின்னு ஊரு ஊரா திரியறக்கா நானு. அவர் அங்க வீட்டுல என்ன வேலை பார்க்கறாருன்னே தெரியலக்கா. ஆமா, அதான் ஆளை விட்டுட்டே வர்றது கிடையாது.
இருமா, போன் பண்ணி கேட்டு சொல்றேன்.
எங்க போனாலும் கையோட போட்டு கொண்டு வந்துடுறதுங்க.
கண்டிப்பா வந்துடுறேன். கார் பிடிச்சா ஏத்தி வந்துடுறேம்மா.
அப்பதான், ஆமா, அப்பதானே எனக்கு லவ் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும்.
ஏய் மணி வந்துருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
நாளைக்கு நீங்க எங்க போனாலும் சரிக்கா, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி எங்க போனாலும் சரி, மாமாவை கையோட போட்டு கொண்டு போயிருங்க.
இந்த புள்ள பேச்ச கட்டியெல்லாம் அடிதான்.
அப்பதாக்கா மாமாவுக்கு லவ் உங்க மேல ஒர்க் அவுட் ஆகும். இல்லைன்னா வேற எங்கிட்டாவது ஒர்க் அவுட் ஆயிரும். அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம ஊரு நார்த்தாமல வந்ததினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட்டு வந்தது என்ன? தன்ன நானே போடு நானே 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 தன்ன நானே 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 தானே நானே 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 தன்ன நானே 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 தன்ன நானே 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 தன்ன நானே நானே நானே.